இல்லைங்க, அதுக்கு இடத்த வந்து பார்த்துன்னு இருக்கிறோம். எந்த இடம் சரியாக இருக்கிறதோ அந்த இடத்துல தளபதி வந்து அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் கடந்த 30 வருடங்களாக தளபதியுடைய பிறந்த நாள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். தளபதியுடைய பிறந்த நாளை நாங்கள் தான் சொல்லியிருக்கிறேன். மற்றவங்களுக்கு 5 நாள் 10 நாள் கொண்டாடுவாங்க, தளபதிக்கு மட்டும்தான் 365 நாளும் கொண்டாடுவாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் இதையெல்லாம் பல வருடங்களாக செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
தனி மனித அரசாங்கமா தளபதியோட தொண்டர்கள்.
அதுதான் நான் சொல்கிறேன்ல, இடத்த நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம். இடம் தேர்வு ஆன பிறகு தளபதியை அறிவிப்பார் என்பதை இந்த
இல்ல சார், மதுரைங்கிறது ராசியான மண்.
மதுரையில தான் மாநாடா?
எல்லாருமே இங்க தான். எந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் மாநாடு நடத்தினாலும் மதுரையை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
மதுரையை நீங்க ஒரு பிளான்ல வச்சிருக்கீங்களா?
அப்போ மதுரையவே எடுத்துக்குவீங்களா?
நீங்க
ஏங்க எல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்களே ராசியான இடம்னு.
மதுரையில தான் நடக்கிற மாதிரி இருக்குதா?
மக்களை எப்ப சந்திக்க போறாங்க சார்?
நீங்கள் ஏங்க நீங்கள் விரைவில் விரைவில்.